இது Manjusasi vlog. என்னங்க கடாயை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பாருங்கள். இது என்னன்னு தெரியுதா? கண்டுபிடிக்க முடியுதா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரல். ஆக்சுவலாக சிக்கன் ஈரல் ஃப்ரை. இது இது ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் நான். எப்படி வந்திருக்குன்னு தெரியல. இது வந்து எங்கள் நாத்தனார் செய்வாங்க, ரொம்ப அருமையாக செய்வாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து கேட்டு ரெசிபி கேட்டு எப்படி செய்யணும்னு கேட்டு நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃபைனலாக போடுறேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். பார்த்துட்டு ரெசிபி உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். பாய், எல்லாம் நன்மைக்கு.